வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் என்ன என்னைக்கு இன்றைக்கி என்ன சமையல் வீடியோன்னா பாருங்கள், வல்லாரையும் இங்கே பாருங்கள், வல்லாரைக்கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். போர்கிட்ட பாயிரத்தினால அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய இலையாக இருக்குது, ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது, பறிச்சிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சங்கலை, இது வந்து சங்கலை தின்னா வெண்கலம் உடம்பும்பாங்க. இது வந்து ஞாபக சக்தி கொடுப்போம்பாங்க. ரெண்டும் சேர்த்துனா இன்றைக்கி அரைக்க போகிறோம். ரெண்டுமே சேர்ந்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரையும் பெரிய ஆளுங்க வரையும் நீங்கள் கொடுக்கலாம், அந்த பயம் இல்லாமல். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இல்லை, அதை வதக்கிறதுக்காண்டி நம்ம கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், இது பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல்லு பூண்டு தோலோட நறுக்கிய தக்காளி, இது வந்து தூர வச்சுட்டு சுத்தமாகவே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்குவோம். பச்சை மிளகா பூண்டெல்லாம் இப்படி தோலோடு போட்டோம்னா கொஞ்சம் வெடிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பின்னாடியே தள்ளிக்குங்க. வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச வல்லாரையும் சங்கலையும் சேர்த்துக்குவோம். சங்கலை வந்து முள்ளாக இருக்கும், இது வதங்கிரும் பிஞ்சு, அதனால் போட்டுருக்கோம். இதை வதங்கிரும். இந்த சங்கலை கொஞ்சம் வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தூரமாகவே நின்று வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வல்லாரைக்கீரையிலங்க எப்படி தான் நம்ம வதக்கிட்டு சேர்த்தாலும் கொஞ்சம் கனண்ட தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கணும். இது தேவையாக இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டா வேண்டாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு கொடுக்கையில் அந்த ருசித்தன்மையோடு நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், இறக்கிட வேண்டியதான். வதக்கின சங்கலை வல்லாரை எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்து மிக்சி சார் கொடுத்து அடிப்போம். பாருங்கள், நம்ம செமையான வல்லாரை சங்கலை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். பழைய சத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன் நான் புளி சேர்க்காம தக்காளி சேர்த்துருக்கேன்னா, புளியும் சேர்த்து அரைக்கலாம். அது சேர்த்தா அந்த அதாவது என்ன சொல்கிறது, இதில் உள்ள சத்துக்களை எல்லாம் புளி புளி முறிச்சிரும் அப்படின்னு மூலிகை செடியில் சேர்க்க மாட்டாங்க. அதனால தான் தக்காளியை நறுக்கிட்டு தூரம் நறுக்கிட்டு சேருங்க. செம்மையாக இருக்கும். நல்லா வதக்கிடுங்க. நைட்டு வரையும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.